வணக்கம் நண்பர்களே.
எல்லாம் ஆக்கட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கலாம். நான் தான் உங்கள் nellai velu பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யார் இருக்கா தெரியுமா? நம்ம சிங்கம்புலி மச்சான் இருக்கார். மச்சான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் நடிப்பில் பாட்ஷா அப்படிங்கிற படத்துல இருந்து நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் அந்த பாட்டை மச்சான் தெறிக்க விட போகிறாரு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. பட்டே கிளப்பு மச்சான்.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நானும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமெல்லாம் வீட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டுக்காரன், வெளியே வந்தா உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. ஆச்சைக்கு என்ன ஆச்சைக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான், ஆச்சைக்கு என்ன ஆச்சைக்கு தான், குமுக்கு என்ன. ஏ அம்மா பரிசாச்சு, ஆபத்தில் விட மாட்டேன், மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அங்கங்கும் பசி எடுத்தான் பலகாரம், அழகு சாப்பாடு ஒரு நேரம், உன் பசவத்துக்கு இலவசமாக வாரமா, உன் பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சு தாரமா, எழுத்துல தான் ஆளு எங்களை நம்பி வருவான், அட்ரஸ் இல்லா தெருவு இந்த ஆட்டோக்காரன் அறிவான், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, இந்த ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. நான் அச்சக்கு என்ன அச்சக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான், அச்சக்கு என்ன அச்சக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.